வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2 உரைநடை உலகம் தமிழர் மருத்துவங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் 1 மினிட்ஸ் நம்ம கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 1 மினிட், தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்துக்கு டேஸ் பயன்படுத்தினர். ஆன்சர் தாவரங்களை. அடுத்து இரண்டாவது, தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. ஆன்சர் வந்து உணவின். அடுத்து மூன்றாவது, நோய்கள் பெருக மனிதன் டேஸ் விட்டு விலகியதான் முதன்மை காரணமாகும். ஆன்சர் இயற்கையை. அடுத்து நாலாவது, சமையலறையில் செலவிடும் நேரம் டேஸ் செலவிடும் நேரம் ஆகும். ஆன்சர் வந்து நல்வாழ்வுக்காக. அடுத்து குருவினா, ஃபஸ்ட்டு குருவினா பாருங்கள், மருத்துவம் எப்போது தொடங்கியது? இதற்கான ஆன்சர் நமக்கு 30வது பக்கம் இருக்குது. புக்கில் 30வது பக்கம் எடுத்துக்கோங்க. 30வது பக்கம் பாருங்கள், இலக்கியான்னு சொல்லியிருக்கா. அதுக்கு கீழே ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு அந்த முதல் லைனில் தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்த போது அதை மட்டும் அதை எழுதிட்டு அதுக்கடுத்து என்ன எழுதணும்னா தாவரங்களில் இருக்கா அந்த அதிலிருந்து தொடங்கி இருக்கும் அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், நல்வாழ்வுக்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 33ஆம் பக்கம் இருக்குது. இப்போ வாங்க நம்ம 33ஆம் பக்கத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். 33ஆம் பக்கம் நமக்கு பாரின்னு போட்டு உடல் நலத்துக்காக உடலுக்கு நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின், தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுபவை யாவை? இதற்கான ஆன்சர் வந்து வேர், பட்டை, இலை, பூ, கனி, உலோகங்கள், பாசானங்கள், தாது பொருட்கள். அதை கீழே எழுதியிருக்கா பார்த்தீங்களா? அதை பார்த்து நீங்களும் எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா பாருங்கள். முதல் சிறுவினா, நோய்கள் பெருக காரணம் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு 32ஆம் பக்கம் இருக்குது. 32ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 32ஆம் பக்கம் வந்து இலக்கியான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் கீழே மனிதன் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அதில் அந்த பேராவிலேயே காரணமாகும், அந்த பேரா லாஸ்ட்லேருந்து நாலாம் நிலையில் காரணமாகும் இருக்கு பாருங்கள். அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 33ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. 33ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. புக்கில் 33ஆம் பக்கம் எடுத்திங்கன்னா இலக்கியான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. அந்த நோய் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அதுலேருந்து நோயும் நெருங்காதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம வந்து நெடுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நெடுவினாக்கும் சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அது வந்து புக்கில் வந்து பெருசாக இருக்கும். ஸோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் காமிச்சிருக்கேன். அதை வந்து நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நெடுவினா பாருங்கள். நெடுவினாக்கான ஆன்சர், தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இது வந்து ஃபஸ்ட்டு நெடுவினாக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். நோயின்றி வாழ நாம் என்னென்ன வழிகளை கையாளலாம். நம்ம நெடுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம், சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து எழுதிக்கோங்க.